Welcome to Ramya Venkat Wings. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சார்பாக கோயிலில் ஒரு குட்டி பூஜை வச்சுருக்கோம். அதுக்கான ஒரு vlog தான் இது. கோயிலுக்கு பூஜைக்காக என்னென்னலாம் ரெடி பண்ணோம், வீட்டிலேருந்து எந்த மாதிரியான பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகணும், எதுக்காக இந்த பூஜை நடத்திட்டுருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சேனலுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டே vlogs அதோடு சேர்த்து ஆன்லைன் ஷாப்பிங் ரிவ்யூஸும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் சேனலை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். புதுசாக வந்தவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டே vlogs உங்களுக்கு நிறையவே காத்துட்ருக்கு. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற vlog Friday vlog, அதாவது நேற்றைய vlog தான் இது. ஃப்ரைடே அன்றைக்கி தான் பூஜை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். முதல்ல பூஜை எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களோட சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் செல்வ விநாயகர் கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட அது ஒரு 5 வருஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த கோயில் கட்டி. நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்து அந்த கோயில் பிரதிஷ்டை பண்ணாங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு சிலையாக வைக்கணும், இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அந்த கோயிலை அப்படின்னு சொல்லி பிளான்ஸ்லாம் நடந்துகிட்டே இருந்துச்சு. சின்ன சின்னதாக இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இப்போது முருகர் அதோட வள்ளி தெய்வானை அவரையும் அதே மாதிரி பாபா சிலையையுமே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கான கும்பாபிஷேகம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. கும்பாபிஷேகம் நடந்து 48 நாள் மண்டல பூஜை நடக்கும் இல்லையா, அந்த 48 நாளும் நான் ஏரியாவில் இருக்கிறவங்க விருப்பப்படுறவங்க ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு நாளை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பூஜைகளை நடத்திப்பாங்க. அந்த மாதிரி அந்த 48 நாளில் நான் ஒரு நாளை சூஸ் பண்ணது தான் இந்த வெள்ளிக்கிழமை. கடைசியாக செல்வ விநாயகரை வந்து பிரதிஷ்டை பண்ணப்போ அந்த மண்டல பூஜை அப்போது நம்ம பண்ண பூஜை தான் கடைசியாக பண்ணது. அதோட இப்போ வந்து முருகரையும் பாபா சிலையும் பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த மண்டல பூஜை அப்போ தான் நம்ம பிளான் பண்ணி இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நடுவில் இந்த ஒரு 4 வருஷம் கேப் விட்டாச்சு. வருஷம் வருஷம் பண்ணணும்னு நினைப்போம், ஏதோ ஒரு தடங்கள் வந்து அதை தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. இந்த முறை பெருசாக யோசிக்கலை, பிளான்லாம் எதுவும் பண்ணலை. பண்ணணும் அப்படின்னு நினச்சி திடீர்னு அமைஞ்சது. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே செட் ஆயிருச்சு. கோயிலில் பூஜை பண்ணுறதுனால கொஞ்சம் பிரசாதம்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம நார்மலாக வீட்லேயும் சாமிக்கு படைப்போம், ஆனால் குவான்டிட்டி கொஞ்சமாக தான் செய்வோம். அதனால் என்னால் அது அந்தளவுக்கு செஞ்சிட முடியும். நிறைய பண்ணணும் அப்படின்னும் போது எப்படி பண்ண போகிறோம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அம்மா வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்ததுனால அம்மாவோட ஹெல்ப் எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அம்மா இருக்காங்கன்ற தைரியத்துலேயும் அன்றைக்கி காலையில் பரபரப்பாக இல்லாமல் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவே ஸ்டார்ட் பண்ணேன்.
காலையில் எந்திரிச்சு வீடு வாசல்லாம் கழுவுறது, துடைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்லாம் இருந்துச்சு. சின்ன சின்ன ஒர்க் சுரேஷ் கிட்ட சொல்லிவிட்டு மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா காலையில் குளிச்சுட்டு உடனே நாங்கள் சமைக்கிறதுக்கு கிச்சன் உள்ள வந்தாகணும். ரெகுலராக நம்ம சமைக்கிறோன்னும் போது முன்னாடியே சொன்ன மாதிரி குவான்டிட்டி கம்மியாக இருக்கும்போது நமக்கு இப்படி தான் பண்ணுறோம், இந்த வெசல்ஸை வச்சு தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவேன். எனக்கு அது பழக்கமாயிடுச்சு. பட் இது கொஞ்சம் நம்ம குவான்டிட்டி நிறைய பண்ணுறோம், நமக்கு இந்த மாதிரி பண்ணி பழக்கம் இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். அதுக்கான பாத்திரத்தை தேடி எதில் செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவே எனக்கு கொஞ்சம் டைம் நிறைய ஆகிடும். அம்மா இருந்ததுனால அந்த குழப்பம் இல்லாமல் அவங்க கொஞ்சம் கூலாக ரிலாக்ஸாக கொண்டு போயிட்டாங்க. அவங்களும் நானும் ரெண்டு பேரும் கிச்சன்லேயே இருந்துட்டோம். சுரேஷ் வீட்டுக்கெலாம் மாப் போட்டு கொடுத்துட்டு அவரும் குளிச்சுட்டு வந்து பஞ்சாமிரதம் பண்ணுறதுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டு இருந்தாங்க. பஞ்சாமிரதம் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா முருகர் இருக்கார், அவருக்கு உகந்ததாக பஞ்சாமிரதம் அவருக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால அது கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி 5 வகையான பிரசாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான். அதில் ஒன்று தான் இந்த பஞ்சாமிரதம். மற்றது எல்லாமே வந்து ரைஸ் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணிகிட்ருந்தோம். மற்ற நாள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டல் ஒன்று, அதுக்கப்புறம் தயிர் சாதம், லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், இந்த 4 ப்ளஸ் இந்த பஞ்சாமிரதம் 5 வகையான பிரசாதத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் இருந்ததுனால அதை மட்டும்தான் பண்ணியிருந்தோம். இப்போல்லாம் வர வர பக்தி ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. என்னென்னு தெரியல. கோவம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் குழப்பமாக இருந்தாலும் எல்லாமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு தோணுது. அதுக்கான ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைக்குதோ அப்படின்ற மாதிரியும் எனக்கு இருக்குது. என்ன பக்தி அதிகமானாலுமே மூட நம்பிக்கைக்குள்ளெல்லாம் நான் போக மாட்டேன். அதில் நான் ரொம்ப ஷுவராகவே இருக்கேன். இதை பண்ணியே ஆகணும், இதை பண்ணால் அது அப்படியே ஆகிடும் இப்படி, அதெல்லாம் நான் நம்புறதே கிடையாது. எனக்கு எது பண்ணால் திருப்தியாக இருக்கோ, எது பண்ணால் சாட்டிஸ்ஃபைடாக ரிலாக்ஸாக லைட்டாக ஃபீல் ஆகுதோ அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி இந்த மாதிரி ரிச்சுவல்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக வீட்டில் பிரசாதம் பண்ணி சாமி கும்பிட்றது, கோயிலுக்கு போகிறது, இதெல்லாமே ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது. ஒரு டென்ஷன் ஃப்ரீ லைஃப் ஸ்டைலில் கொண்டு போயிட்டுருக்கு. ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவ்வளோ பாசிட்டிவ் வைப் கிடைக்குது. அதனாலேயே வந்து இப்போல்லாம் ரொம்ப சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன் நான். முன்னாடியே சொன்ன மாதிரி அம்மா இருந்ததுனால எல்லாத்துக்குமே அம்மா ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுரேஷும் சில விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணதுனால எங்களால் கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிக்க முடிஞ்சது. காலையில் 10 o'clock கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க, பூஜை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. பட் அந்த 10 o'clock எங்களுக்கு டைம் பத்தலை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. பெருசாக ஒன்றும் கூட பண்ணலை. ஏன் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் எங்களுக்கு டைமே பத்த மாட்டேங்குதுன்னே தெரியல. ஏன்னா நாங்கள் காலையில் ரிலாக்ஸாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு பரபரப்பாகவோ இல்லை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே இல்லை. 10 மணி அவ்வளோ டைம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். லாஸ்ட் மினிட்ல டைம் பத்தாமல் அவசர அவசரமாக செய்ய வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ பிரசாதம்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெடி பண்ணிவிட்டு நம்ம வீட்லேயுமே சாமிக்கு தழுக போட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி செஞ்ச பிரசாதம் எல்லாத்தையுமே வாழை இலையில வச்சுட்டு விளக்க வச்சுட்டு சாமி கும்பிட்டு வீட்டில் அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டுருக்கோம்.
பசங்க எல்லாருக்குமே எக்ஸாம் முடிஞ்சு ஹாலிடேஸ் அப்படிங்கிறதுனால கேஜிஎஃப்லேருந்து என்னோடய அக்காவும் பசங்களும் வந்திருந்தாங்க. பூஜைக்கு கரெக்டாக செட் ஆயிருச்சு. அவங்க நார்மலாக தான் வந்தாங்க. பட் நான் அந்த டைமில் பூஜை பண்ணிகிட்டு இருந்ததுனால அந்த பூஜைக்கு வந்த மாதிரி ரொம்பவே ஆப்டாக செட் ஆயிருச்சு. அவங்க வந்ததும் இன்னும் சந்தோஷமாக இருந்தது. ஊர்லேருந்து அத்தையும் நாத்தனார் பொண்ணும் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்திருந்தது இன்னுமே ஹாப்பியாக இருந்தது. எல்லோரும் அங்கேருந்து கோயிலேருந்து வீட்டிலேருந்து கோயிலுக்கு வந்தாச்சு. எல்லாத்தையும் பிரசாதம் செஞ்சு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நம்ம என்னென்னலாம் கோயிலுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சோமோ எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். அன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மகாபோகா மகைஸ்வர்யா மகாவீர்யா மகாபலா மகாபுத்திர் மகாசித்திர் மகாயோகீஸ்வரேஸ்வரி மகாதந்திரா மகாமந்திரா மகாயந்திரா மகாசன மகாயாகக்கிரம. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அன்றைக்கி கோயிலில் வந்து துர்க்கை பூஜையும் இருந்தது. வார வாரம் வெள்ளிக்கிழமை துர்க்கை பூஜை நடக்கும். நம்மளோட பூஜையும் வெள்ளிக்கிழமை பண்ணதுனால அதுவுமே ரெண்டுமே சேர்ந்து நம்ம பண்ணுற மாதிரி இருந்தது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. உள்ள சாமிக்கு அபிஷேகம்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணுறதுக்காக நம்ம போட்டிருக்கிற கோல்டெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னலாம் கழட்டி கொடுக்க முடியுமோ அந்த கோல்டெல்லாம் கழட்டி ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணி அந்த கோல்டை ரிட்டன் நமக்கு கொடுப்பாங்க. அது ஒரு பிளஸ்டாக நினைக்கிறது தான். அந்த மாதிரி தான் நான் கோல்டை கழட்டி கொடுத்துட்ருக்கேன். ஸோ எல்லாமே ஒர்க் நடந்துட்டு இருந்ததுனால அங்கங்கே எல்லோரும் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருந்தோம். அந்த பக்கம் துர்க்கை அம்மனுக்கும் பூஜை நடந்துட்டு தான் இருந்துச்சு. அவங்களுக்கும் அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே கூலாக ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருந்தோம். அபிஷேகங்கள் அலங்காரங்கள் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தாங்க. நம்ம கொண்டு வந்த எல்லா பிரசாதத்தையுமே 3 பிளேட்டில் தனித்தனியாக வச்சு கொடுத்துருந்தோம். 3 பிளேட் எதுக்குன்னா, செல்வ விநாயகர் அவருக்கு கருளாக்கு வந்திருக்கிற அவருக்கும், முருகருக்கும், அதே மாதிரி பாபாக்கும் 3 சாமிக்குமே பிளேட்டில் வச்சு தனித்தனியாக கொடுத்தாச்சு. சுற்றியுமே எல்லா சாமியுமே இருக்காங்க. விஷ்ணு இருக்கார், தட்சிணாமூர்த்தி இருக்காங்க, துர்க்கை அம்மன் இருக்காங்க. எல்லா சாமியுமே இங்கே இந்த ஒரு கோயிலே இருக்காங்க. எங்களுக்கு அது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். எந்த சாமியுமே தேடி நாங்கள் தனியாக போகணும் அப்படின்லாம் இல்லை. எங்கள் கோயில்லையே எல்லா சாமியுமே பிரதிஷ்டை பண்ணியாச்சு. எல்லா சாமியுமே ஒரே இடத்துல பார்த்துக்கலாம். நவகிரகங்களோடு எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் எல்லா சாமிங்களுக்கும் நெய்வேத்தியம் வச்சதுக்கப்புறம் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுதான் நடந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க.
பூஜை முடிஞ்சதுக்கப்புறம், தீபாராதனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்த எல்லா பிரசாதத்தையுமே வந்து எல்லாருக்குமே கொடுக்கறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். நல்ல வேலை பத்தாமல் போகலை, நிறைய மிச்சமாகலை, ரெண்டுமே இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் எல்லாம் பர்ஃபெக்டாக செட் ஆயிருச்சு. அது ஒரு மாதிரி ரிலாக்ஸிங்காக இருந்தது. பத்தலைனாலும் கஷ்டமாக இருக்கும், மிச்சமாயிட்டாலும் யாரும் வரலையே அப்படிங்கிற மாதிரி கஷ்டமாக இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் செஞ்சுருந்தாலும் இன்னும் தாராளமாக வச்சுருந்துருக்கலாம், அவ்வளோதானே ஒழிய கரெக்டாக இருந்தது. அது வரைக்கும் ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. நம்ம என்ன தான் வந்து கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதையும் தாண்டி நாம் காலையில் எந்திரிச்சு கஷ்டப்பட்டு சமைச்சு அதை எடுத்துகிட்டு வந்து 10 பேருக்கு கொடுக்கும்போது அவங்க இது நல்லா இருக்குது, இது கொஞ்சம் இன்னும் நிறைய வை அப்படின்னு கேட்கும்போது இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கோயிலில் எல்லாருக்குமே பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டு எல்லோரும் நிம்மதியாக அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு கிளம்புனாங்க. அது பார்க்குறதுக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக இருந்தது இன்னுமே நல்லா இருந்துச்சு. எப்போயுமே நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணும்போது ஏதாவது டேஸ்ட்டில் கூட குறைச்சலாக இருக்கும். வீட்டில் நம்ம யாருக்காவது சமைக்கும்போது ஏதோ ஒன்று குறைய இருக்கவே தான் செய்யும். ஆனால் நம்ம இந்த மாதிரி கோயிலுக்கு டேஸ்ட் பார்க்காம ஒரு பொழுதில் டயர்டில் அவசரத்தில் சமைக்கும்போது அது எப்படி தான் கரெக்டாக அமையுதுன்னே எனக்கு தெரியல. இப்போ மட்டும் கிடையாது, வீட்டில் நம்ம சாமி கும்பிடும்போதும் அப்படி தான் பண்ணுவோம். ஆனால் அப்பயுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் எல்லா பிரசாதமும் அவசர அவசரமாக பண்ணது, எது எப்படி பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி கொலாப்ஸாக தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பர்ஃபெக்ட் டேஸ்ட்டில் அமைஞ்சிருச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொண்டு வந்த பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்மளை பூஜை பண்ணதில் அர்ச்சனை தட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதை வாங்கிட்டு எல்லா பெரியவங்கக்கிட்டேயுமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு முழு மனசோடு அங்கேருந்து கிளம்பணும்.
வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்காகவும் கூட நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நான் வேண்டிக்கிட்ட எல்லாமே உங்களுக்காக பழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நான் உங்களுக்காக வேண்டிக்கிட்டது எல்லாமே பழிக்கும். இது சீரியஸான மிரட்டல்லாம் இல்லை, செல்லமான மிரட்டல் தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி vlogs, entertaining vlogs நிறையா இருக்கும். அதோட ஆன்லைன் ஷாப்பிங் ரிவ்யூஸ் வீடியோஸும் நிறைய இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.